அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற குற்றப்பின்னணி படத்தோட விமர்சனம். குற்றப்பின்னணி உண்மையாக ஒரு அருமையான கதைக்களங்க. அந்த குற்றப்பின்னணி ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் பேனரில் இந்த படம் வந்து RatchasanSaravanan அவர் தான் கதாநாயகராக நடிச்சிருக்கிறார். ராட்சசன் படத்துலேயே அவர் வந்து தவறு செய்தவர்களை ஒரு மாஸ்கை போட்டுட்டு போய் கண்ணாமண்ணு குத்தி கொள்ளுவார். அந்த கேரக்டரோட எஸ்டாப்ளிஷ் கேரக்டர் தான் இந்த படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கிறார். ஆனால் ராட்சசன் படத்தில் இந்த கிறிஸ்டோபர் கேரக்டரில் நடித்த அவர் இதில் சூசைங்கிற ஒரு கேரக்டர்லையும் சரவணன்கிற அதோடைய இன்னொரு பரிமாணத்துலேயும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்றைக்கி சமூகத்தில் புரையோடி போயிருக்கிற ஒரு கதை தாங்க. கள்ளத்தொடர்பு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சூசை அந்த ஏரியா பழனி அந்த ஏரியாவில் வந்து பழனி அடிவாரத்தில் பால் போடுறது, வாட்டர் can போடுறது எல்லாம் பண்ணிகிட்ருப்பார். இவருக்கு இந்த கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டு வேறொருவரோட தொடர்பு இருக்கிற பெண்களையும், அதே மாதிரி மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த மாதிரி பெண்களோட இருக்கிற ஆண்களையும் கண்டால் அறவே பிடிக்காது. ஒரு ஜோடியை போட்டு தள்ளுறாரு. அது வட்டிக்கு கொடுத்துட்டு அதை வசூலிக்கிற பேர் வழின்னு வெளியூரில் இருக்கிற புருஷனுக்கு தெரியாமல் கள்ள தொடர்பில் இருக்கிற ஒரு பெண்மணியை குத்துயிரும் கொலையுரமாக கொண்டு போடுறாரு. அடுத்து அந்த வட்டிக்காரனை அவனுக்கு உதவி பண்ணுற மாதிரி அழைச்சிட்டு போய் தனியாக வச்சு ஒரு வயக்காட்டில் சூளை, செங்கல் சூளை மாதிரி ஒரு ஏரியாவில் வச்சு தீர்த்து கட்டுறாரு. சரி, இது பண்ணிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் கள்ள தொடர்பில் இருந்தாங்க, கொண்டுட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி சந்தேகம் வர மாதிரி மற்ற நேரம் வாட்டர் can போடுறப்பெல்லாம் பைக்கில் சுற்றுறாரு, ஸ்கூட்டி மாதிரி ஒரு வண்டியில். இந்த கொலை பண்ண போகிறப்ப சைக்கிள் எடுத்துக்கிறாரு. பால் கேனுக்குள்ளார கத்தி கபடாவெல்லாம் போட்டுக்கிட்டு குத்திட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு அடுத்து ஒரு வீட்டை நோட்டமிடுறாரு. அங்கே ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன், குழந்தைக்கு சோறு கட்டு அந்த பொண்ணு அழுவுது. புருஷன் விரக தாபத்தில் இருக்கிறாப்புல, ஏய் நீ போய் பாட்டிக்கிட்ட சாப்பிட்டுன்னு தரத்தி விட்றாப்புல. இதை பார்த்தோன்னே நம்ம ஆள் வெகுண்டு எழுந்துடுறாரு. நமக்கெல்லாம் என்னடா இது, ஏதோ கள்ள தொடர்பில் இருந்தவங்கள கொன்னாரு, சரி சமூகத்துக்கு நல்லது பண்ணாருன்னு பார்த்தா புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்கிறது கூட ராத்திரி ஓட்டை பிரிச்சுட்டு இறங்கி அவங்களுக்கு மயக்க மருந்து அடித்து ரெண்டு பேரையும் நம்ம செல்லோ டப்பை போட்டு சுற்றி எழுப்பி விட்டு அவளை தாலியை வச்சு குத்தி கொள்ளுவார். அவள் தாலியை வச்சு குத்தி, தாலியை இப்படி கொலையாயுதமாகவும் பயன்படுத்தலான்னு இந்த படத்தில் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னடா கொலை பண்ணுறதெல்லாம் கற்று தர்றாங்களே அப்படின்னு யோசித்தோம்னா கட் பண்ணால் இன்ட்ரோல் முடிஞ்சு வந்து உக்காந்தா சூசை உண்மையாகவே சூசை கிடையாதுங்க. போலீஸ் இவரை போலீஸ்டையும் ஸ்டேஷன்லேயும் போய் அப்பப்போ உளவு பார்த்து இந்த கொலை கேஸ் என்னாச்சு அப்படின்னு இந்த கராத்தே ராஜா இந்த மற்ற நடிகர்கள்லாம் இருப்பாங்க, எல்லாரையும் போய் பார்த்து கேட்டு அப்பப்போ தெரிஞ்சுப்பார். இந்த படத்தில் நிறைய புதுமுக நட்சத்திரங்கள். அதில் வந்து இவர் கொல்றது தான் அந்த தீபாவளி அந்த ஹீரோயின். உண்மையாக அந்த கள்ள தொடர்புக்கு ஏற்ற ஒரு லுக்கோட அந்த பெண்மணி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. நம்மளை மாதிரி பத்திரிகையாளர்களே நேற்று இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தோடனே யாருப்பா அந்த பொண்ணுன்னு பார்க்குற லெவலுக்கு அந்த அம்மணி வாட வசந்து வேறு லெவலில் இருந்தாங்க. அப்போது இந்த மாதிரி தொடர்பு ஏற்படுறது சகஜம் தானே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இன்டர்வலுக்கு அப்புறம் போய் உட்காந்தோம்னா சூச கிடையாதுங்க. அவர் கோயம்புத்தூரில் சரவணன்னா ஒரு நகைக்கடை அதிபராக இருக்கிறவருடைய மகன், அவருடைய மனைவி தான் இந்த பெண்மணி. அங்கே கார் டிரைவரோடு கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே அதுவும் குழந்தையும் இவர்கிட்ட கொடுக்காம வந்துட்டாங்க. இங்கே வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத தேடி பிடிச்சி கொல்ல வந்தவர் போகிற போக்கில் இன்னும் சில கள்ளத்தொடர்பு ஜோடிகளையும் கழுத்தறுத்து போடுறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். கள்ளத்தொடர்பு ஜோடிகளை கழுத்தறுத்து போடுறாரே ஒழிய அப்போ ரசிகர்கள் கழுத்தை அறக்கலை, அதுக்கு கேரண்டி சொல்லலாம். ராட்சசனில் கிறிஸ்டோபராக வாழ்ந்த அந்த சரவணா இந்த படத்தில் கதாநாயகராக மிரட்டி இருக்கிறாரு. தீபாவளி அந்த கேரக்டரில் வாழ்ந்துருக்கிறாங்க. தாட்சாயினி, சிவா, ஹனிபா, பாபு, நேரு, லால், அகுமல், ஷர்விகா இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. எல்லோருமே பாத்திரம் அறிந்து சரியாக செய்திருக்கிறாங்க. இந்த ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு சங்கர் செல்வராஜ், உண்மையாக அவருடைய ஒளிப்பதிவும் பட்ஜெட்டுக்கு ஏற்ற ஒரு அழகாக பளபளத்திருக்குது. ஜித்தோட இசையில் சில பாடல்கள் நம்ம நெஞ்ச வந்து அது அந்த பாடல்களையும் இந்த படத்தோட இயக்குனர் எஸ்பி இஸ்மாயில் தான் எழுதியிருக்கிறாரு. உண்மையாக சிறப்பாக இருக்குது. இந்த படத்துக்கு நாகராஜோட படத்தொகுப்பும் பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆக்ஷன் நூரோட சண்டை பயிற்சியும் படத்துக்கு ஒரு பலம். ராமமூர்த்தியோட வசனம் சமூகத்தில் இன்றைக்கி நடக்கிற அவலங்கள்லாம் அழகாக தோலுரித்து காட்டியிருக்குது. இந்த படத்தை வந்து வாங்க வாங்க ஐயார் 8 இந்த மாதிரி படங்களை ஏற்கனவே இயக்கிய எஸ்பி இஸ்மாயில் தான் சமூக பிரக்ஞையோட இயக்கியிருக்கிறாரு. இப்போது நம்ம நாட்டில் தினசரி செய்தித்தாள்களில் அடிபடுற விஷயத்தை தான் ரொம்ப அழகாக ஒரு, அதாவது இந்த மாதிரி தொடர்புல இருந்தவங்க இந்த படத்தை பார்த்தா கூட கொஞ்சம் நெஞ்சம் பதறும். ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட்டில் மாட்டாமல் தப்பிச்சோமே, இனிமேல் இந்த மாதிரி வம்பு தும்புக்கெல்லாம் போகக்கூடாது, இந்த மாதிரி தொடர்பெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்றத பாடமாக சொல்லியிருக்கிறதில்ல. உண்மையாக குற்றப்பின்னணி ஒரு நல்ல முன்மாதிரியான ஒரு படம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.